GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டு பெருங்காயம்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஏப்ரல் 28ஆம் தேதி தமிழ்நாடு அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நேற்றே அறிவித்தபடி இன்று மனோ தங்கராஜ் புதிய அமைச்சராக மீண்டும் பதவியேற்றிருக்கிறார். அவருக்கு பால்வளத்துறை, ஏற்கனவே அவர் வகித்து வந்த பால்வளத்துறையே மீண்டும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய அமைச்சரவை மாற்றம், புதிய அமைச்சர் என்பதையெல்லாம் விட முக்கியமான கேள்வி அரசியல் வட்டாரத்தில், அதாவது ஆளுங்கட்சியான திமுக, அதன் கூட்டணி கட்சிகள், எதிர்க்கட்சியான அதிமுக, எதிர்க்கட்சியான பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சி வட்டாரங்களிலும் எதிரொலிக்கிற ஒரு கேள்வி என்னவென்றால், இனி Senthil Balaji என்ன செய்ய போகிறார், செந்தில் பாலாஜிக்கு ஸ்டாலின் என்ன செய்ய போகிறார் என்ற இந்த இரண்டு கேள்விகள் தான் அனைத்து கட்சி வட்டாரங்களிலும் எதிரொலிப்பவையாக இருக்கின்றன. நேற்று ஏப்ரல் 27ஆம் தேதி மாலை, அதாவது தான் ராஜினாமா செய்ய போகிறோம் என்பதையெல்லாம் அறிந்த பிறகு இன்றுதான் தன்னுடைய அமைச்சர் என்ற பதவியின் கடைசி நாள் என்று அறிந்த பிறகு கோயம்புத்தூரில் அரசு விழா ஏற்பாடு செய்கிறார். அந்த அரசு விழாவுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி சென்று ஹாக்கி மைதானம் அடிக்கல் நாட்டுதல் மற்றும் ஏற்கனவே முடிந்த திட்டங்களை ஆரம்பித்து வைத்தல், சில புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுதல் என்று அமைச்சர் Senthil Balaji ஏற்பாடு செய்த அரசு விழாவுக்கு உதயநிதி சென்று உதயநிதி அரசு விழாவிலே கலந்து கொண்டு விட்டு சென்னைக்கு புறப்படும் போது Senthil Balaji அவரிடம் தனியாக பேசியிருக்கிறார். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் உதயநிதி செந்தில் பாலாஜிக்கு ஆறுதலும் நாங்கள் உங்கள் கூட இருக்கோம் என்று சொல்லிவிட்டு வந்ததாக திமுக வட்டாரத்தில் பேசுகிறார்கள். ஆனால் உண்மையில் Senthil Balaji என்ன நினைச்சு ஒன்றும் வருத்தப்படாதீங்க, மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் என்னுடைய அமைச்சர் பதவிக்கு எந்த தடையும் இல்லை என்ற ஆர்டரை நான் வாங்குவேன் என்று Senthil Balaji தான் உதயநிதிக்கு தைரியம் சொல்லி அனுப்பி வைத்திருக்கிறார் என்று Senthil Balaji வட்டாரத்தில் கூறுகிறார்கள். சரி, இந்த செந்தில் பாலாஜியோட அடுத்த இன்னிங்ஸ் என்ன என்ற கேள்விக்கு பதில் தேடும் முன், இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஏப்ரல் 28ஆம் தேதி தானே செந்தில் பாலாஜிக்கு கெடு விதிச்சாங்க. நீங்கள் அமைச்சராக இருக்கீங்களா இல்லை வெளியில் இருக்கீங்களா, உங்களுக்கு ஜாமீன் வேணுமா இல்லை அமைச்சர் என்ற பதவி வேண்டுமா என்ற கேள்வி கேட்டு ஏப்ரல் 23ஆம் தேதி உச்சநீதிமன்ற நீதிபதி ஓகா செந்தில் பாலாஜிக்கு மிக கடுமையான ஒரு எச்சரிக்கை விடுத்தார். ஏப்ரல் 28 திங்கட்கிழமைக்குள்ள இதுக்கு பதில் சொல்லுங்க என்று சொல்லி இன்று வழக்கை ஒத்திவைத்தார் அல்லவா? அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. இன்றைக்கு நீதிமன்றத்திலே Senthil Balaji தரப்பில் மூத்த வழக்கறிஞர்கள் முகுல் ரோத்தகியும் கபில் சிபலும் ஆஜரானார்கள். மத்திய அரசு அமலாக்கத்துறை சார்பில் சோலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜரானார். நீதிபதிகள் விசாரணை ஆரம்பித்ததும் Senthil Balaji தரப்பு வழக்கறிஞர்கள், நீங்க ஏப்ரல் 23ஆம் தேதி கேட்டுக்கொண்டபடி Senthil Balaji நேற்று இரவு தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார், அதனால அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று இவர்கள் கேட்பதற்கு இனி எந்த முகாந்திரமும் இல்லை, அதனால அவங்க மனுவை நீங்க தள்ளுபடி பண்ணிடலாம் என்று Senthil Balaji அவருடைய வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்திலே கோரிக்கை வைத்தார்கள். Senthil பாலாஜியுடைய அந்த ராஜினாமா கடிதம், அதற்கு அதை முதலமைச்சர் ஆளுநருக்கு எடுத்துரைத்து ஆளுநர் வெளியிட்ட செய்திக்குறிப்பு, இந்த ஆவணங்களை எல்லாம் உச்சநீதிமன்றத்திடம் அவர்கள் தாக்கல் செய்தார்கள். ஆனால் அப்போதும் இடி சார்பில் ஆஜரான மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர் அப்பவும் விடாம இந்த வழக்கை இத்தோடு முடித்து விடக்கூடாது, நீங்க வந்து Senthil பாலாஜிக்கு இன்னும் சில நிபந்தனைகளை விதிக்கணும், அதாவது இந்த வழக்கு விசாரணை முடியும் வரை அவர் எந்த விதமான உயர் பதவிகளையும் அவர் வகிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து உச்சநீதிமன்றம் அவர் கண்டிஷன் போடணும் என்று சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா உச்சநீதிமன்றத்திடம் கோரிக்கை வைக்கிறார். அப்போ Senthil Balaji தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல், அந்த வழக்கு விசாரணை நடந்து முடிய 15 வருஷம் ஆகும், 15 வருஷமா Senthil Balaji எந்த விதமான பதவியையும் அடையக்கூடாதா என்று ஒரு கேள்வி எழுப்புகிறார். அப்போது நீதிபதி ஓகா அந்த மாதிரிலாம் எந்த உத்தரவும் போட முடியாது என்று சொல்கிறார். அப்போது இடி சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா, இல்லை அரவிந்த் கெஜ்ரிவால் விவகாரத்தில் இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க என்று அதை எடுத்து மேற்கோள் காட்டுகிறார். அது மட்டுமல்ல, Senthil Balaji 8 மாசமாக சிறையில் இருந்தபோதே இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தார். அவர் சிறையில் விசாரணை கைதியாக இருந்தாலும் இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தார். நீங்கள் ஜாமீன் கொடுத்தீர்கள், வெளியே வந்து 2 நாளில் அமைச்சராகிவிட்டார். இப்போது உங்களுடைய எச்சரிக்கையை அடுத்துதான் அமைச்சர் பதவியை அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஒரு மாதத்தில் Senthil Balaji மீண்டும் அமைச்சராகி விடுவார். அதனால நீங்க இந்த நிபந்தனைகளை போட்டே ஆக வேண்டும் என்று சொலிசிட்டர் ஜெனரல் இடி சார்பிலே ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் உச்சநீதிமன்றத்தை வலியுறுத்துகிறார். அப்போ ஏன் இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள Senthil Balaji அமைச்சராகி விடுவார் என்று எந்த அடிப்படையில் இடி சொல்கிறது என்று விசாரித்தால், வருகிற மே 24ஆம் தேதி நீதிபதி ஓகா அவருடைய பதவிக்காலம் முடிவடைந்து அவர் ஓய்வு பெறுகிறார். அந்த அடிப்படையில் அதற்கு அடுத்து இந்த வழக்கை யார் விசாரிப்பார்களோ, இவ்வளவு ஊன்றி விசாரிப்பார்களா என்ற ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் இடி இப்படிப்பட்ட ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கிறது என்று உச்சநீதிமன்ற வட்டாரத்தில் சொல்கிறார்கள். ஆனால் இடி தரப்பில் வைக்கப்பட்ட அந்த வாதத்தை ஏற்க மறுத்த உச்சநீதிமன்ற நீதிபதி ஓகா, உங்களுக்கு என்ன பயம், Senthil Balaji மீண்டும் அமைச்சராகி விடுவார் அப்படின்னு உங்களுக்கு பயமா? அப்படி ஒருவேளை அமைச்சரானால் மீண்டும் இங்கே வாங்க, என்று இடி வழக்கறிஞருக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி ஓகா பதில் சொல்கிறார். இந்த பதிலை இடி தரப்பு எதிர்பார்க்கவில்லை. மீண்டும் மீண்டும் இல்லை இல்லை நீங்கள் நிபந்தனைகள் விதிக்கணும் என்று கேட்கிறார்கள். முடியவே முடியாது என்று உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. இந்த அடிப்படையில் Senthil Balaji ராஜினாமா செய்து விட்டதால் இனி இந்த வழக்கை இதில் ஒன்றுமில்லை, நாங்கள் எந்த உத்தரவும் இதில் பிறப்பிக்கவில்லை என்று கூறி அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று தொடுக்கப்பட்ட மனுக்களை டிஸ்போஸ், அதாவது தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் இன்று உத்தரவிட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்திலே இன்று நடந்த விசாரணையின் அடிப்படையில் தான் Senthil Balaji இன்று தனக்கு நெருக்கமான சில பேரிடம் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நான் இதைத்தான் முதலமைச்சர்கிட்ட சொன்னேன், உச்சநீதிமன்றத்தால் ஜாமீனை ரத்து செய்ய முடியாது, ஏனென்றால் அவர்கள் ஜாமீன் கொடுத்த போது நீங்கள் அமைச்சர் பதவி வகிக்கக்கூடாது என்று நிபந்தனை விதிக்கவில்லை, அப்படி நிபந்தனையும் விதிக்க முடியாது. இன்றைக்கு கூட Senthil Balaji மீண்டும் அமைச்சராகி விடுவார் என்று உங்களுக்கு பயமாக இருக்கிறதா? அப்படி என்றால் அவர் அமைச்சரான பிறகு இங்கே வந்து முறையிடுங்க என்றுதான் உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்கிறாரே தவிர வேறு நமக்கு எதிரான எந்த கருத்தையும் சொல்லவில்லை. அதனால் உச்சநீதிமன்றத்தில் விரைவில் நான் இந்த அமைச்சர் பதவியில் நீடிப்பதற்கான சட்ட ரீதியான அங்கீகாரத்தை வாங்குவேன் என்று இன்றைக்கும் Senthil Balaji நம்பிக்கையோடு அவருக்கு நெருக்கமானவர்களிடத்திலே, வழக்கறிஞர்களிடத்திலே சொல்லியிருக்கிறார் என்பதுதான் முக்கியமான விஷயம். அதே போல முதலமைச்சர் ஸ்டாலினும் Senthil Balaji மீண்டும் அமைச்சரவைக்கு வருவார் என்று நம்பிக்கையாக இருக்கிறார் என்று அவருக்கு நெருக்கமான, முதலமைச்சருக்கு நெருக்கமான வட்டாரத்தில் கூறுகிறார்கள். இந்த வகையில் அப்ப அமைச்சராக மீண்டும் Senthil Balaji அமைச்சர் ஆவது வரைக்கும் அவர் என்னவாக இருப்பார் என்ற கேள்விதான் இயல்பாக எழுகிறது. அவருக்கு ஏற்கனவே அவர் கொங்கு மண்டலம் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் திமுகவில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் கொங்கு மண்டலத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு Senthil பாலாஜியுடைய வேலைகள் தங்களுக்கு எதிராக இடைஞ்சலாக இருக்கும் என்று கருதிதான் அவர் மேலே இவ்வளவு சட்ட ரீதியான பாய்ச்சல் காட்டுறாங்க என்று முதலமைச்சர் கருதுகிறார். அதனால் கொங்கு மண்டலத்தின் தேர்தல் பொறுப்பை Senthil பாலாஜியிடம்தான் ஒப்படைப்பார்கள். அவர் மீண்டும் அமைச்சராகும் வரைக்கும் கட்சி பணிகளில் தீவிரம் காட்டுவார் என்று திமுக வட்டாரத்தில் கூறுகிறார்கள். ஆனால் Senthil பாலாஜிக்கும் சரி ஸ்டாலினுக்கும் சரி மீண்டும் அவரை அமைச்சராக்குவது என்பதுதான் உறுதியான நம்பிக்கையாக இருக்கிறது என்று திமுக வட்டாரத்தில் கூறுகிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அமைச்சர் பொன்முடி அவருடைய அடுத்த கட்டம் என்ன என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஏற்கனவே அமைச்சர் பொன்முடி மீது முதலமைச்சர் ஸ்டாலின் எவ்வளவு கோபத்தில் இருக்கிறார் என்பதை நாம் தொடர்ந்து இந்த Digital Thinnai பகுதியிலே விவாதித்து வருகிறோம். அதாவது ஏப்ரல் 24ஆம் தேதி முரசொலி செல்வம் சிலை திறப்பு நிகழ்வுக்கு பிறகு அமைச்சர் பொன்முடி வீட்டுக்கு சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அனுப்பிய முக்கிய நிர்வாகி உங்களுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு என்று சொல்ல, அதற்கு இவர் பலத்த வாதம் பண்றாரு. கிட்டத்தட்ட நேற்று காலை ஏப்ரல் 27ஆம் தேதி காலை 11:50 மணி வரைக்கும் பொன்முடி ராஜினாமா கடிதத்தை கொடுப்பதற்கு தாமதம் செய்திருக்கிறார். 11:50 மணிக்கு தான் அவருடைய மகன் சென்று அவருடைய ராஜினாமா கடிதத்தை முதலமைச்சர் அலுவலகத்தில் கொடுத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஏன் முதலமைச்சருக்கு பொன்முடி மீது கோபம் ஏறிக்கொண்டே போகிறது என்று கேட்டால், முதலமைச்சர் ராஜினாமா செய்யுங்கள் என்று அறிவுறுத்தினார். ஏற்கனவே கட்சியின் துணை பொதுச் செயலாளர் என்ற பதவியிலிருந்து அவரை அகற்றிவிட்டார். ஆனால் மேலும் அமைச்சரவையிலிருந்தும் அவரை அகற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் முடிவு செய்து அதை அவருக்கு தெரியப்படுத்துகிறார். முதலமைச்சருடைய கோரிக்கையை ஏற்று பொன்முடி உடனடியாக ராஜினாமா கடிதத்தை ஒப்படைத்திருந்தால் வேறு ஒரு கட்சி பதவியை அளிப்பதற்கு முதலமைச்சர் ஒரு எண்ணத்தில் இருந்திருக்கிறார். அதாவது அறிவாலயத்திலேயே இருப்பது போன்ற ஒரு கட்சி பதவி அளிப்பதற்கு முதலமைச்சர் ஒரு கருத்தில் இருந்தார். ஆனால் பொன்முடி என்ன செய்தார் என்றால், ராஜினாமா செய்ய மாட்டேன் என்றதோடு முதலமைச்சரின் கருத்தை மாற்றுவதற்காக, அவருக்கு மனமாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக ஒரு பக்கம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மூலமாக முயற்சித்திருக்கிறார். இன்னொரு பக்கம் முதலமைச்சரின் சகோதரி திருமதி செல்வி அவர்கள் மூலமாகவும் பொன்முடி முயற்சித்திருக்கிறார். இந்த குடும்ப ரீதியான முயற்சிகளால் முதலமைச்சர் ஸ்டாலின் மேலும் கோபமாகி உங்களுக்கு எந்த பதவியும் கிடையாது என்ற முடிவுக்கு வந்துவிட்டார் என்று சொல்கிறார்கள். அதனால செந்தில் பாலாஜியுடைய அடுத்த இன்னிங்ஸ் என்ன, அமைச்சர் பதவியை இழந்த பொன்முடியின் அடுத்த இன்னிங்ஸ் என்ன என்பதை இந்த பின்னணியில் இருந்தே நாம் புரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் திமுக தரப்பில் இருந்து கிடைக்கிற தகவல். இன்னொரு கன்னியாகுமரியிலிருந்து இன்னும் சில தகவல்கள் நமக்கு வந்திருக்கின்றன. அதாவது மனோ தங்கராஜ் எப்படி மீண்டும் மந்திரியானார் என்ற ஒரு கேள்விக்கு நேற்று நாம் சில விஷயங்களை பதிலாக சொல்லியிருந்தோம். அதிலே மேலும் சில அப்டேட்டுகளை சொல்கிறார்கள். அதாவது கடந்த 2024 இறுதியில் முதலமைச்சர் ஸ்டாலின் கன்னியாகுமரிக்கு சென்றார். அங்கே கண்ணாடி பாலத்தை வள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் பாறைக்கும் இடையிலான கண்ணாடி பால திறப்பு விழாவுக்கு முதலமைச்சர் சென்றார். முதலமைச்சர் அங்கு சென்றிருந்த போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ மத பிரிவு பிஷப்புகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து முதலமைச்சரை சந்தித்து, எங்கள் மாவட்டத்துக்கு இருந்த அமைச்சரை எடுத்து விட்டீர்கள், அதனால மனோ தங்கராஜை மீண்டும் அமைச்சராக நியமிக்க வேண்டும் என்று அந்த மாவட்டத்திலே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மதத்தின் அனைத்து பிரிவுகளையும் சேர்ந்த பிஷப்புகள் முதலமைச்சருக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மேலும் அந்த மாவட்டம் சார்ந்த வேறு சில கோரிக்கைகளையும் வைத்திருக்கிறார்கள். சரி, நீங்கள் சென்னைக்கு வாங்க என்று முதலமைச்சர் அழைத்திருக்கிறார். அதன் பிறகு அவர்கள் சென்னைக்கு சென்று அங்கேயும் முதலமைச்சரை சந்தித்து மனோ தங்கராஜை அமைச்சராக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கான காரணங்கள் சிலவற்றையும் முதலமைச்சரிடம் விளக்கியிருக்கிறார்கள். இப்படி ஒரு பக்கம் கிறிஸ்தவ பிஷப்புகளுடைய முயற்சி, இன்னொரு பக்கம் அய்யா வழி என்று சொல்லக்கூடிய வைகுந்தரின் வழிவந்த அந்த அய்யா வழி இயக்கமும் அங்கே அம்மாவட்டத்தில் மிக வலிமையாக உள்ளது. அந்த அமைப்பின் பூஜித குரு பால பிரஜாபதி அடிகளார் அவர் சுமார் ஒரு வாரத்துக்கு முன்பு பத்திரிகையாளர்களை சந்தித்து ஒரு பேட்டி அளித்தார். அவர் என்ன சொன்னார்னா, அமைச்சர் பொன்முடி சைவ வைணவ சமயங்களை இழிவுபடுத்தியிருக்கிறார், அதனால அவரோட கட்சி பதவியை எடுத்துட்டீங்க, கட்சி பதவியை எடுக்கிறதுங்கிறது உங்க பிரச்சனை, அது கட்சிக்குள்ள உள்ள பிரச்சனை. ஆனால் இப்படி மக்களின் உணர்வுகளை புண்படுத்திய பொன்முடி அவர்களை அமைச்சரவையிலிருந்து நீக்கினால்தான் நீங்கள் மக்களை திருப்திப்படுத்த முடியும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்த பால பிரஜாபதி அடிகளார்
தமிழக அரசியலில் உயர்ந்த பதவியில் இருக்கிற அமைச்சர் அவர்கள் பொதுவாக வைணவத்தையும் சைவத்தையும் கொச்சைப்படுத்துகிற வகையிலே அவருடைய பேச்சு செயல்பாடு இருந்திருக்கிறது. அதை பார்க்கிற பொழுது மிக வருத்தம். பொதுவாக முகம் சுளிக்கிற அளவுக்கு இந்த செயல்பாடு இருக்கிறது. உடனடியாக தமிழக முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமான தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுத்து கட்சியிலிருந்து நீக்கம் செய்திருக்கிறார்கள். ஆனால் கட்சியிலிருந்து நீக்கம் செய்வது நமக்கு அது சரி சரியில்லை என்பது நம்முடைய பொறுப்பல்ல, அது கட்சி சார்ந்த விஷயம், அவர்களது தனிப்பட்ட. ஆனால் அரசு என்று சொல்லக்கூடிய அமைச்சர் என்று சொல்லுகிற பொழுது அந்த பதவியில் அவர் இருப்பது சரியல்ல. எனவே உடனடியாக அவரை அந்த பதவியிலிருந்து நீக்கம் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
கூடவே இன்னொரு கேள்வியும் கேட்டார். அதாவது, எங்கள் மாவட்டத்தைச் சேர்ந்த மனோ தங்கராஜ் அமைச்சராக இருந்தார், அவரை முதலமைச்சர் ஏன் அமைச்சரவையிலிருந்து நீக்கினார் என்ற காரணம் இதுவரை எங்களுக்கு விளங்கவில்லை. அவருக்கு பதிலாக பொறுப்பு அமைச்சர் ஒருவரை இங்கே போட்டிருக்கிறார்கள். பொறுப்பு அமைச்சர் எங்கள் மக்களுடைய வாக்குகளை வாங்கியவரா? எங்கள் மக்களின் வாக்குகள் அவருக்கு தேவையாக இருந்தால்தான் எங்கள் மாவட்டத்தை பற்றி அவர் அக்கறையோடு சிந்திப்பார். ஆனால் வேறு ஒரு மாவட்டத்தைச் சேர்ந்த பொறுப்பு அமைச்சரை இங்கே வந்து போட்டிருக்கிறீர்கள். அவர்கள் எப்படி எங்கள் மக்களின் கோரிக்கையை ஏற்று பரிசீலித்து எப்படி நடவடிக்கை எடுப்பார்கள்? நாங்கள் கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் யாருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தார்களோ அவர்களை மந்திரி பதவியில் இருந்து எடுத்துவிட்டு வேறு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவரை மந்திரி பதவியிலே இங்கே பொறுப்பு அமைச்சர் என்று போட்டுக்கிறீர்களே, இது என்ன நியாயம்? அதனால மனோ தங்கராஜை மீண்டும் அமைச்சராக ஆக்க வேண்டும் என்று முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்கிறேன் என்று பால பிரஜாபதி அடிகளார் அவரும் கோரிக்கை வைத்தார்.
இந்த மாவட்டத்திற்கென்று ஒரு அமைச்சர் இருப்பது மிக அவசியம்.
நம்ம இன்னொரு மாவட்டத்தில் போய் இன்னொருவரிடம் போய் நாம் கேட்க முடியாது. அவர்களும் நம்மை மதிக்க மாட்டார். இப்போ நமக்கு பொறுப்பு அமைச்சர் இருக்கிறார், அவருக்கு நாம் வாக்களிக்க வேண்டிய சந்தர்ப்பமே வராது. அப்போ நமக்கு நம்மிடம் வாக்கு வாங்குகிற இந்த மண்ணில் உள்ள ஒரு அமைச்சர் இருந்தால் அவர்கள் நம்ம தொடர்புக்கும் கேட்பார்கள், நம்முடைய உரிமையை பெற முடியும். எனவே அரசிடமிருந்து நாம் பெற வேண்டிய நலன்களை பெறுவதற்கு இந்த கன்னியாகுமரி மாவட்ட மண்ணின் மைந்தர் ஒரு அமைச்சராக இருக்க வேண்டும். ஒரு அமைச்சராக இருந்த மனோ தங்கராஜ் அவர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரியத்துக்கு நீக்கம் செய்யப்பட்டார் என்பதே இதுவரை சொல்லப்படவில்லை. எனவே அவரை மீண்டும் அமைச்சராக்கி இந்த மாவட்டத்திலே மண்ணின் மைந்தருக்கு அவர்களுடைய தேவையை பெறுவதற்கு வாய்ப்பாக அந்த ஒரு அமைச்சர் பதவியை கொடுக்க வேண்டும்.
ஒரு பக்கம் பிஷப்புகள், இன்னொரு பக்கம் அய்யா வழியின் அழுத்தம். இந்த இரண்டும் வெவ்வேறு மதங்கள், ஆனால் இருவேறு சித்தாந்தங்கள் உடையவர்களும் சேர்ந்து மீண்டும் மனோ தங்கராஜை அமைச்சராக்க வேண்டும் என்று முதலமைச்சருக்கு நேரிலும் வெவ்வேறு வழியிலும் அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில்தான், அதாவது இருக்கிற அமைச்சர்களுக்கு இடையிலேயே இந்த டிபார்ட்மெண்ட்டுகளை, இந்த போர்ட்ஃபோலியோக்களை ஷேர் பண்ணி கொடுத்து விடலாம் என்ற முடிவில் இருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் மீண்டும் ஏற்கனவே அமைச்சரவையில் அங்கம் வகித்த மனோ தங்கராஜை மீண்டும் உள்ளுக்குள் அழைத்து வந்ததற்கு காரணம் இந்த கன்னியாகுமரியின் இரண்டு வெவ்வேறு சமயங்களில் இருந்து வந்த அழுத்தங்கள் தான் என்றும் கூறுகிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.